Modi ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மத மோதல் ஏதாவது நடந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காதுல பூ சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க சங்கிகள். ஆனால் பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு முன்னாடி கூட நாக்பூர்ல RSS தலைமையகம் அமைந்திருக்கக்கூடிய நாக்பூர்ல ஒரு மிகப்பெரிய மத மோதல் நடந்திருக்கிறது. இதுல 40க்கும் மேற்பட்டோர் போலீசார் உட்பட படுகாயப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு செய்திகள் மூலமாக தெரிய வருகிறது. இந்த மோதல் நாக்பூரோடு நின்று விடாது, அடுத்தடுத்து மகாராஷ்டிரா முழுக்க பரவும். ஒரு காலகட்டத்தில் இது இந்தியா முழுக்க பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர்கள் எச்சரிக்கிறார்கள். இந்த மத மோதல் நாக்பூர்ல தொடங்குனதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கமர்ஷியல் படம், ஒரு சினிமா படம். அந்த சினிமா படத்தை பார்த்துவிட்டு இந்து மத வெறியர்கள் இந்த கலவரத்தை துவக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, கலவரம் துவங்கி விட்டது, இதை வந்து அடக்குவதற்காக என்னெல்லாம் நடவடிக்கைகளை மகாராஷ்டிரா அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலவரத்தை தொடங்கிய இந்துக்கள் அப்பாவிகள், இந்த கலவரத்தால பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர்கள் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய தரப்புல பலரும் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களை கைது செய்துவிட்டு இந்த கலவரத்தை நாங்கள் அடக்கிட்டோம் அப்படின்னு மகாராஷ்டிரா அரசாங்கம் சொல்கிறது. இதோட பின்னணியை தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. கடந்த பிப்ரவரி 14 அன்னைக்கு காதலர் தினம். சங்கிகளுக்கு காதல் எதன் மீது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதம் மீது தான். அதனால சங்கிகளுடைய காதலர் தினத்தை கொண்டாடுவதற்காக சாவா அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வெளியானது. இந்த படம் எதை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்ரபதி சிவாஜியுடைய மகனான சாம்பாஜியுடைய வாழ்க்கை வரலாறு அப்படின்ற பேர்ல இந்த படத்தை வந்து எடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த படம் 130 கோடி ரூபா பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தோட இயக்குனர் இதுக்கு முன்னாடி சில படங்களை எல்லாம் எடுத்திருக்கிறார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விசு டைப்லான படங்கள் தான். ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் படங்களை எடுப்பார், கொஞ்சம் டீசெண்டாகவே எடுப்பார், காமெடியாக அப்படி படம் எடுக்கக்கூடியவர். அவர் முதல் தடவையாக 100 கோடி ரூபாய்க்கு மேலே பட்ஜெட்டை போட்டு தன்னுடைய காமெடி படங்களில் ஹீரோவாக நடித்த ஒருத்தரையே வச்சு இந்த படத்தை எடுத்திருக்கிறார். வசூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்கிகளுடைய பேராதரவின் காரணமாக 780 கோடி ரூபாய் வசூலித்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதற்கு முன்பாகவே சங்கிகளுக்கு ஆதரவாக சங்கி அஜெண்டாவை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கிறது. நம்மளுடைய நியூஸ் ரோஸ்ட் ஷோலேயே வந்து நாம் பல முறை அது போன்ற படங்களை எல்லாம் சுட்டி காட்டியிருக்கிறோம். காஷ்மீர் ஃபைல்ஸு, கேரளா ஸ்டோரிஸு அப்படின்னு ஏற்கனவே பல படங்கள் வந்திருக்கிறது. மத வெறுப்பை கக்கக்கூடிய அந்த படங்களுக்கு மதவெறியர்களிடையே ஒரு பெரிய வரவேற்பு கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. அதுபோல இந்த சாவா திரைப்படமும் ஒரு பெரிய கமர்ஷியல் வெற்றியை வந்து அடைந்திருக்கிறது. ஆனால் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த படத்துல நிறைய வரலாற்று தவறுகள் இருக்கிறது, வரலாற்றை தவறாக இவர்கள் புனைந்து ஒரு புதிய வரலாற்றை எழுதுவதற்கு முயற்சிக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் இந்த படத்தின் மேல கேஸ் போட்டிருக்காங்க, அந்த டைரக்டரை வந்து அக்யூஸ் பண்ணியிருக்காங்க, டைரக்டரை கூட மன்னிப்பு கேட்டிருக்கிறார். பல தரப்பிலிருந்தும் இந்த படத்தில் இருக்கக்கூடிய அந்த அக்யூரசி கரெக்டாக இல்லை, ஹிஸ்டரியை வந்து இவங்க வந்து மேனிப்புலேட் பண்ணி சொல்றாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த படங்கள் தொடர்பான ரீல்ஸு, விமர்சனங்கள் இதெல்லாம் வந்து வடக்கில் நிறைய ஃபேமஸ் ஆகி கொண்டிருக்கிறது. அதில் எல்லாம் பார்த்தோம்னா அந்த படத்தோட கிளைமேக்ஸில் நிறைய பேர் அழுதுகிட்டே தேட்டரில் பேசுறது, நிறைய பேர் அப்படியே பொங்கி எழுந்து நரம்பு புடைக்க பேசுறது, இது போன்ற காட்சிகளை எல்லாம் கூட நம்மளால் வந்து கவனிக்க முடிகிறது. அப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, மராத்திய மன்னர் சிவாஜியின் மகனான சாம்பாஜியை அவுரங்கசீப் வந்து ரொம்ப மோசமாக சித்திரவதை செஞ்சு கொன்னாரு. சாம்பாஜி வந்து மதம் மாறிட்டா அவரை விட்டுறேன் அப்படின்னு அவுரங்கசீப் சொன்னார். நான் மதம் மாற மாட்டேன், உசுரை விட்டாலும் விடுவேனே தவிர்த்துட்டு மதம் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லா சித்திரவதைகளையும் தாங்கி கொண்டு சாம்பாஜி மரணம் அடைந்தார் அப்படின்னு சொல்றதுதான் இந்த சாவா படத்துடைய கதையாக இருக்கிறது. வரலாற்றில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது வேறு ஒரு கதையை வந்து சொல்கிறது, கதை கிடையாது, உண்மையை சொல்கிறது. 1680 சத்ரபதி சிவாஜி மரணம் அடைகிறார். அவர் ஸ்வராஜ்யம், இந்துக்களுடைய ராஜ்யம் அமைந்து விட்டது என்று அறிவித்துவிட்டு ஒரு 6-7 வருஷத்திலேயே காலமாயிடுறாரு. அவருடைய மரணத்திலும் சில டிஸ்பியூட்ஸ் இருக்கு. எப்படி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா எப்படி செத்தாங்க அப்படின்னு நமக்கெல்லாம் தெரியாதோ அது போலதான் சத்ரபதி சிவாஜியுடைய மரணத்தை பற்றியும் பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது. அவர் 12 நாட்கள் உடல் நலம் இல்லாமல் இருந்து இறந்தார். அவருக்கு வந்து ஆந்த்ராக்ஸ் என்க சொல்லப்படக்கூடிய ஒரு வைரஸ் மூலமாக கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு வாந்தி பேதி வந்து அதன் காரணமாக உடல்ல நீர்ச்சத்து குறைஞ்சு போய் அவர் செத்து போயிட்டாருன்னு சொல்றாங்க. இது மாதிரி பல்வேறு கதைகளை சொல்கிறார். அவருடைய மரணத்துல அவருடைய மனைவியர்களில் ஒருத்தரை வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து விஷம் கொடுத்து கொன்னுட்டாங்க, தன்னுடைய மகனை அடுத்த ராஜாவாக்குவதற்காக அவங்க அது மாதிரி பண்ணாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. 1680 சிவாஜி மறையும் போது இந்த சாவா திரைப்படத்துடைய ஹீரோவான இந்த சாம்பாஜி எங்க இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பன்ஹாலா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கோட்டையில சிறை வைக்கப்பட்டிருந்தார். அவரை சிறை வைத்தது யார்? முகலாயர்களா, அவுரங்கசீப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, சிவாஜியே தான் தன் மகனை சிறையில் வைத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு வரலாற்று தகவல் கிடைக்கிறது. இது கொஞ்சம் சுவையாக தான் இருக்கு. ஏன்னா வந்து அப்பாவே ஏன் மகனை வந்து சிறையில் வைக்கணும், ஒரு மாதிரி வீட்டு சிறையில் அரண்மனை சிறையில் ஏன் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாம்பாஜி சாமானியப்பட்ட ஆளு கிடையாது அப்படின்னு நமக்கு தெரிய வருகிறது. அரண்மனையில் இருந்த ஒரு முக்கியமான அதிகாரி, அவர் பார்ப்பன அதிகாரி, அவருடைய பொண்டாட்டியுடன் இவருக்கு கள்ள தொடர்பு இருந்ததாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கிறது. இப்போ ஒரு பார்ப்பன பெண்ணுடன் ஒரு சத்திரிய ராஜாவுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது அந்த காலத்துல பெரும் பாவமாக பார்க்கப்பட்டது. குறிப்பாக பார்ப்பனர்கள் இதை பத்தி சிவாஜி கிட்ட ஊது ஊதுன்னு ஊதிட்டாங்க. இந்த மாதிரி உங்க பையனா இருந்துகிட்டு எங்க ஆத்து பொண்ணோட இப்படி ஒரு தொடர்பு வச்சிருக்கிறானே, இது நியாயமா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜியை கேட்டாங்க. சிவாஜி அசிங்கப்பட்டுக்கிட்டு அவமானப்பட்டுக்கிட்டு வேற வழி இல்லாம நான் நீதியை நிலைநாட்டுகிறேன், என் பையனா இருந்தாலும் நீதி ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாஜியை தூக்கிட்டு போய் சிறையில வச்சாரு. ஸோ சிவாஜி மரணம் அடையும் போது சாம்பாஜி சிறையில இருக்கிறாரு. இங்க பாத்தீங்கன்னா சாம்பாஜியுடைய சித்தி சோராபா என்பவர் என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய 10 வயது மகனான ராஜாராம் என்பவனுக்கு அவசர அவசரமாக சத்ரபதியாக முடிசூட்டுகிறார். அந்த பன்னாலா கோட்டை சிறையிலிருந்து தப்பி வந்த சாம்பாஜி இவர்களை எல்லாம் வென்று அவர் தன்னைத்தானே சத்ரபதியாக அறிவித்துக் கொள்கிறார். இப்படிதான் அங்கு அதிகார மாற்றம் ஏற்பட்டது. சாம்பாஜி அதுக்கப்புறம் என்ன பண்ணார்னா, தன்னுடைய சித்தியான சோராபாய்க்கு மரண தண்டனை விதித்தார். மரண தண்டனை எப்படி நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யானை காலில் இட்டு நசுக்கப்பட்டது அவருடைய தலை. தன்னுடைய தம்பியான ராஜாராம வந்து அவர் வந்து சிறையில் வைத்தார். அதற்கு பிறகு ராஜாராம் அங்கிருந்து தப்பி செஞ்சிக்கு வந்தார். நீங்கள் செஞ்சியுடைய வரலாற்றை பார்த்தீங்கன்னா மராத்திய மன்னர் சிவாஜியுடைய மகனான ராஜாராம் இங்கு வந்து 10 ஆண்டு காலம் தஞ்சமடைந்து இருந்தது. அதற்கு பிறகு அவர் வந்து வேலூர் கோட்டைக்கு தப்பி போனது. இந்த மாதிரியான வரலாற்று தகவல்கள் எல்லாம் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் பார்க்க போனால் சாம்பாஜி வந்து தன்னுடைய ஓன் பிளட்டையே போட்டு தள்ளினவர் தான். இதே குற்றச்சாட்டு தான் அவுரங்கசீப் மீதும் உண்டு. அவுரங்கசீப்பும் தன்னுடைய சொந்த ரத்தங்களையே போட்டு தள்ளிட்டு தான் அதிகாரத்துக்கு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவுரங்கசீப்புக்கும் சாம்பாஜிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா என்னால் சொல்ல முடியாது. ரெண்டு பேருக்குமே மதவெறி இருந்தது என்பது உண்மை, வரலாற்றில் பதியப்பட்ட உண்மை. அவுரங்கசீப்புக்கு இஸ்லாமிய மதவெறி இருந்தது, சாம்பாஜிக்கு இந்து மதவெறி இருந்தது. அவுரங்கசீப்பு அவர் ஆட்சி ஆளுகைக்கு உட்பட்ட இடங்களை வசிக்கக்கூடிய இந்துக்களை கொடுமைப்படுத்தினார். ஜிசியா மாதிரி வரிகளை வைத்தார். இப்போ எப்படி நிர்மலா சீதாராமன் இந்தியர்களுக்கு GST வரியை வந்து விதிச்சிருக்காங்களோ அது போன்ற ஒரு வரிமுறையை, ஜிசியா என்கிற வரியை இந்துக்களுக்கு மட்டும் அவுரங்கசீப் வந்து விதித்தார். அதுவும் இல்லாமல் அவர் இஸ்லாமிய மரபுகள் எல்லாம் மீறப்படக்கூடாது என்பதில் ரொம்ப உறுதியாக இருந்தார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே போலதான் சாம்பாஜியும் இந்துக்களுக்கு சலுகைகள் கொடுக்கிறது, தன்னுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்களை கொடுமைப்படுத்துவது, அப்படியாக தான் வாழ்ந்து இருக்கிறார். இது எல்லாம் வந்து இந்த சாவா திரைப்படத்தில் வரல. ஏன்னா சாவா திரைப்படத்தில் மராத்திய மன்னர் சிவாஜியுடைய ரத்தம் வந்து புனிதமான ரத்தம், அந்த ரத்தத்தின் மூலம் பிறந்த வாரிசு வந்து புனிதமானவர் அப்படிங்கிறதான் அதுல எடுத்து காட்டப்பட்டிருக்கிறது. அவுரங்கசீப்புடைய கடைசி காலம் முழுக்க கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலம் அவர் வந்து தென்னிந்தியாவை வெல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தார். அதாவது முகலாய அரசாங்கம் தான் இன்னைக்கு இந்தியா என்று சொல்லப்படக்கூடிய இந்த நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு எல்லையில வந்து ஆண்டு கொண்டிருந்தார்கள். முதல் தடவையாக இந்துஸ்தானம் என்ற பேரில் கிட்டத்தட்ட வட இந்தியா முழுக்க வந்து அவர்கள் வந்து கைப்பற்றி விட்டார்கள். அந்த காலத்தில் குப்தர்கள் காலம், மகதர்கள் காலம், இதையெல்லாம் விட மிகப்பெரிய ஒரு எல்லை வந்து இந்த காலத்தில் இருந்தது. முகலாயர்கள் காலத்திலே கூட அதிக நிலப்பரப்பை ஆண்ட மன்னர் அப்படிங்கிற பெருமை வந்து அவுரங்கசீப்புக்கு தான் இருக்கும். ஏன்னா அவுரங்கசீப்பு தான் விந்திய மலைக்கு தெற்கேயும் வந்து தன்னுடைய ஆட்சி வரணும்னு சொல்லி முயற்சி பண்ணார். அதற்காக கடைசி 30 ஆண்டு காலத்தை அவர் தக்கான போர், டெக்கான் பிளேட்ல நடக்கக்கூடிய போர்களில் தான் தன்னுடைய வாழ்நாளை வந்து செலவழித்தார். கடைசியாக 88வது வயதில் 1707 அவர் வந்து ஒரு போர்க்களத்தில் தான் உடல்நலம் குன்றி அவர் வந்து மரணம் அடைகிறார். 1689 அவுரங்கசீப் சாம்பாஜியுடைய தலையை வெட்டி அவரை வந்து கொன்னாரு அப்படிங்கிறது வரலாறு. அதற்கு முன்பாக சாம்பாஜியை நீ முஸ்லீம் மதத்துக்கு மாறியான ஆஃபர் கொடுத்தாரா அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியல. ஆனால் இந்த சாவா திரைப்படத்தில் வந்து அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. சர்ச்சைக்குரிய பேரரசரான அவுரங்கசீப் 1707 மறைந்த பிறகு அவருடைய உடல் டெல்லிக்கு கொண்டு செல்லப்படவில்லை. அருகிலேயே இருந்த ஒரு பகுதியில் அடக்கம் செய்யப்பட்டது. அந்த பகுதி வந்து அவுரங்காபாத் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அதாவது பொதுவாக டெல்லி மன்னர்களுக்கு மிகப்பெரிய சமாதிகள், அது தொடர்பாக வந்து அங்கே வந்து தர்காக்கள் அமைக்கப்படுவது, அது மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளான வேலை தன்னுடைய சமாதி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் சாவதற்கு முன்பாக தன் மகனிடமே சொல்லியிருக்கிறார் அவுரங்கசீப். நான் ஏன் பிறந்தேன், எதுக்கு பிறந்தேன்னு எனக்கு தெரியல, நான் வந்து தனியாளாக பிறந்தேன், ஒரு தனியனாகவே வளர்ந்தேன், என்னுடைய உடல் வந்து வானை பார்த்த மாதிரி மண் மூடி இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கணும் அப்படின்னு அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வகையில் அவுரங்காபாத்தில் 318 ஆண்டுகளுக்கு முன்பாக அவருடைய உடல் வந்து புதைக்கப்பட்டது. அந்த இடம் வந்து இப்போது ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியாவுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது. அது வந்து ஒரு பெரிய சமாதி, ஒரு பெரிய அமைப்பு அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவுரங்கசீப் விருப்பப்பட்டபடியே அவருடைய சமாதி வந்து ஒரு எளிய முறையில் தான் வந்து அமைக்கப்பட்டது. இப்போ சாவா பார்த்த சங்கிகள் அந்த சமாதி கூட இருக்கக்கூடாது, அவுரங்கசீப் இருந்ததற்கான அடையாளமே இருக்கக்கூடாது, ஏன்னா எங்க மன்னர் சாம்பாஜியை கொடூரமாக கொன்றவர் அவுரங்கசீப், அதனால அவருடைய சமாதியை இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மகாராஷ்டிரம் எங்கும் போராட்டம் நடத்த தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் சங் பரிவாரங்களில் மூத்த சங்கிகளான VHP என்று சொல்லப்படக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத், குரங்குகளின் சேனை என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பஜ்ரங் தள் அமைப்பினர், இந்த ரெண்டு அமைப்பினர்களும் தான் இந்த மாதிரியான போராட்டங்களை முன்னெடுக்கிறார்கள். அந்த போராட்டங்களில் அவர்கள் அவுரங்கசீப் குடும்பாவியை வந்து கொளுத்தியதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. அவுரங்கசீப்புடைய முகத்தை வந்து ஒரு போட்டோவை வரைஞ்சி வச்சு ஒரு பச்சை கலரில் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு இது அவுரங்கசீப் குடும்பாவி, நாங்கள் அவுரங்கசீப்பை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாக்பூரில் சிவாஜி சிலைக்கு முன்னாடி அவர்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் இஸ்லாமியர்களின் புனித நூலான குரானையும் எரித்தார்கள் என்கிற ஒரு தகவல் பரவுகிறது. அந்த தகவலை கேட்டுட்டு இஸ்லாமியர்கள் எங்கள் புனித நூலான குரானை நீங்கள் எப்படி எரிக்க போகலாம்னு சொல்லிட்டு அவர்களிடம் சண்டைக்கு வந்ததாகவும், இதன் காரணமாகவே அங்கு கலவரம் ஏற்பட்டு பாட்டில்கள் வீசப்பட்டது, அருவாளால் வெட்டிக்கிட்டாங்க, ஆயுதங்களால் தாக்கிக்கிட்டாங்க, தடுக்க போன போலீசாருக்கும் அடி விழுந்தது அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த கலவரம் இப்படியாகத்தான் நாக்பூரில் நடந்திருக்கிறது. சரி, கலவரத்தை தொடங்கினது இந்துத்துவா சக்திகள், விஸ்வ இந்து பரிஷத்தும் பஜ்ரங் தளும் அவுரங்கசீப்புடைய குடும்பாவை இடிக்கணும், அவுரங்கசீப்புடைய சமாதியை இடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோடு ஒரு கலவரத்தை வந்து தொடங்கி இருக்கிறார்கள். இந்த கலவரத்தில் அடிபட்டு இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். அந்த மாநில முதல்வர் என்ன சொல்றாருன்னா, இது திட்டமிட்ட சதி, இப்படி ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு அவர்கள் திட்டமிட்டு சதி செய்திருக்கிறார்கள். போராட்டத்தை ஆரம்பிச்சது இவனுங்க, சினிமாவை எடுத்து ரிலீஸ் பண்ணது இவனுங்க. ஆனால் அதில் பாதிக்கப்பட்டவர்கள், அதில் யாரை குற்றம் சாட்டி இருக்கிறார்களோ அவர்களை வந்து குற்றவாளிகள் என்று அந்த மாநிலத்தினுடைய முதல்வரான பட்னாவிஸ் சட்டமன்றத்திலேயே வந்து பேசுகிறார். கைது செய்யப்பட்டவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களாம். இஸ்லாமியர்கள் எல்லாருமே வந்து அவுரங்கசீப் வழி வந்தவர்கள், அவுரங்கசீப்பை ஆதரிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்வதற்கு எந்த விதமான முகாந்திரமும் கிடையாது. ஆனாலும் ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியாவால் பாதுகாக்கப்பட்டு இருக்கக்கூடிய 300 சொச்சம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சமாதி, இந்தியாவை ஆண்ட ஒரு பேரரசருடைய சமாதி, அந்த சமாதியை இடித்து தள்ளணும். பாபர் மசூதியை நாங்கள் எப்படி இடித்து தள்ளணுமோ அது மாதிரி இந்த சமாதியை இடித்து தள்ளணும் அப்படின்னு இவங்க கேட்கறதுக்கு வந்து கேனைத்தனமாக இருக்கிறது. தாலிபான்கள் எப்படி புத்த மத சின்னங்களை ஆப்கானிஸ்தானில் இடித்து தள்ளினாங்களோ அதுபோல இங்கு முகலாயர் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் இடித்து தள்ளணும். அது மசூதியாக இருந்தாலும் சரி, யாருடைய சமாதியாக இருந்தாலும் சரி, கட்டடமாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங்கிகள் வெறி கூச்சல் இட்டு கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு உலக அதிசயமான தாஜ்மஹாலை கூட இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க வருவானுங்க. இவன்களை யாராவது நம்ம வந்து அறிவுள்ளவர்கள் யாராவது நாம வந்து ஆதரிக்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். இவர்கள் திட்டமிட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்திட்டு மணிப்பூரில் எப்படி வருட கணக்கில் கலவரம் நடந்து கொண்டிருக்கிறதோ அது போன்ற ஒரு கலவரத்தை மகாராஷ்டிராவில் இவங்க உருவாக்கிட்டு இதற்கு இஸ்லாமியர்கள் மீது பழியை போடுகிறார்கள். துணை முதல்வர் ஷிண்டே என்ன சொல்றாருன்னா, இந்த கலவரத்தில் ஈடுபட்ட இஸ்லாமியர்கள்லாம் தயவு செஞ்சு போய் சாவா படத்தை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்றாரு. யாராவது அறிவு இருக்கக்கூடிய யாராவது இப்படியான ஒரு அட்வைஸை சொல்வார்களா? ஆனால் அந்த மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய துணை முதல்வரே அப்படிதான் சொல்றாரு. இந்த கலவரம், நாக்பூர் கலவரத்தை பற்றி பாராளுமன்றத்தில் பேசணும்னா அதற்கு அனுமதி மறுக்கிறார்கள். modi பயப்படுகிறார். ஏன்னா modi யுடைய வேடம் வந்து இதில் வந்து கலைஞ்சு போயிடும். எப்படி modi வந்து குஜராத்தில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி குஜராத்துக்கு முதல்வர் ஆனாரோ, அதற்கு பிறகு உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில் நாடெங்கும் மத கலவரங்களை உருவாக்கி அதன் மூலமாக 2014 பிரதமர் ஆனாரோ, மணிப்பூர் போன்ற மாகாணங்களில், வடகிழக்கு மாகாணங்களில் ஒரு கலவரத்தை உருவாக்கி விட்டு தன் பதவியை எப்படி தக்க வைத்துக் கொண்டிருக்கிறாரோ, தன்னுடைய கட்சியின் எதிர்காலத்திற்காகவும் தன்னுடைய எதிர்காலத்துக்காகவும் புதிய கலவரங்களை உருவாக்க அவர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு படியாக தான் RSS உடைய தலைமையகம் அமைந்திருக்கக்கூடிய நாக்பூர்ல ஒரு கலவரத்தை தொடங்கி இருக்கிறார்கள். தங்களை சிவாஜியின் வாரிசுகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் வரலாற்றை திரித்து எழுத முற்பட்டு புதுசாக ஒரு படத்தை எடுத்துட்டு அந்த படத்தோட அடிப்படையில் தான் இந்த நாடு நடக்கணும், இந்த நாட்டின் வரலாறு எழுதப்படணும் என்று பைத்தியகாரத்தனமாக உளறி கொண்டிருக்கிறார்கள். அவங்கள குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? இப்படிப்பட்ட மத வெறியர்களே, அறிவற்றவர்களே, மூடர்களே மூன்றாவது தடவையாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து இருக்கக்கூடிய இந்தியர்கள் அவர்களுடைய பாவத்துக்காக இதையெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.